முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முருகன் அருள் பெற வழிபாடு என்னவென்று பார்ப்போம். அளவில், அதாவது இன்றைய அளவில் பெரும்பாலான முருகப்பெருமானின் மீது அதிக நம்பிக்கையும் பக்தியும் கொண்டிருக்கிறார்கள். இந்த கலியுகத்தை இந்த கலியுகத்தை கந்தனுக்குரிய காலமாகவே கருதலாம். அந்த அளவிற்கு தந்த பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு துயரங்களை துடைத்து காத்து வருகிறார். அப்படியான முருகப்பெருமானை நாம் எந்த முறையில் வணங்கினால் அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவின் மூலம் நான் பார்க்க போகிறோம். முருகனின் அருள் பெற வழிபாடு. முருகப்பெருமானின் வழிபாடு என்றாலே கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி போன்ற தினங்களில்தான் அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வரும். ஆனால் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்திலும் அவரை வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தருவதாக அமையும். அந்த வகையில் இன் அன்று, அதாவது விசாக நட்சத்திரத்தன்று அந்த நாளில் இந்த வழிபாடு துவங்குவது சிறந்தது. இந்த வழிபாட்டை ஆலயத்தில் சென்றுதான் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் முருகர் ஆலயமே இல்லை எனும் பட்சத்தில் நம் வீட்டில் செல்லுங்கள். ஆலயம் உள்ளவர்கள் நிச்சயம் ஆலயத்தில் சென்றுதான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இன்று ஆறு புது மண் அகல் விளக்கு வாங்கி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு கொள்ளுங்கள். அத்துடன் சுத்தமான நல்ல எண்ணெய் அல்லது நெய் உங்கள் வசதிக்கேற்ப வாங்கி கொள்ளுங்கள். விளக்கு ஏற்ற பஞ்சுதிரி, முருகனுக்கு உகந்த அரளிப்பூ இவற்றுடன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு முன்பாக ஆறு தீபத்தையும் ஏற்றி உங்கள் பிரச்சனை எதுவோ அல்லது உங்களின் தேவை எதுவோ அவையெல்லாம் நிறைவேற வேண்டுமென்று கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த தொடங்கிய இந்த வழிபாட்டை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்களும் புது மண் அகல் விளக்குத்தான் வாங்க வேண்டும். அப்படி வாங்க முடியாது என்பவர்கள் பச்சரிசி அரைத்து வைத்து கொண்டு மாவு விளக்கையும் போடலாம். இந்த வழிபாட்டு முருகனின் அருளை நமக்கு முழுவதுமாக பெற்றுத்தரும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி அன்றைய தினத்தில் கந்த சஷ்டி கவசம் ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். அதை போல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கந்த புராணத்தையும் தொடர்ந்து ஒரு முறை பாராயணம் செய்து வர வேண்டும். இந்த வழிபாடு செய்வதும் உங்களுடைய வேண்டுதல்கள், கனவு, கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ப்பதற்கு ஒரு நல்ல வழியாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு வழிபாடுகளில் உங்களால் எந்த வழிபாடு செய்ய முடியுமோ அதை அன்றைய தினத்தில் துவங்குங்கள். இந்த வழிபாடு செய்ய செய்ய கந்தனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்து நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் கந்தன் உங்களுக்கு நினைத்ததை நிச்சயம் தந்தருள்வாள் என்று சொல்லப்படுகிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று தெரிந்து முடித்துக்கொள்கிறேன் இந்த பதிவை.